அகில இந்திய பேச்சு மற்றும் கேட்டல் நிறுவனம் மிகச்சிறந்த பங்களிப்பை நாட்டிற்கு வழங்கி வருவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம் தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் மைசூரில் இயங்கி வரும் இந்நிறுவனத்தின் வைர விழா நிகழ்ச்சியில் இன்று அவர் கலந்து கொண்டார். விழாவில் பேசிய குடியரசுத் தலைவர், பேச்சு மற்றும் கேட்டல் திறன் குறைபாடு உள்ளவர்களுக்காக இயங்கும் அகில இந்திய பேச்சு மற்றும் கேட்டல் நிறுவனம் தனது பணிகள் மூலம் நாட்டு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருப்பதாக பாராட்டு தெரிவித்தார். இந்நிறுவனம் நாட்டிற்கு வழங்கி வரும் சேவை அனைவரும் பெருமிதம் கொள்ளும் வகையில் இருப்பதாகவும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு குறிப்பிட்டார். முன்னதாக மைசூரு வந்த குடியரசுத் தலைவரை அம்மாநில ஆளுநர் தவர்சந்த் கெலாட், முதலமைச்சர் சித்தராமையா உள்ளிட்டோர் வரவேற்றனர். சீனாவில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடன் பிரதமர் narendramodi நடத்திய பேச்சுவார்த்தையில் பொருளாதாரம் உள்ளிட்ட துறைகளில் இணைந்து செயல்பட இரு தலைவர்களும் விருப்பம் தெரிவித்துள்ளனர். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டிற்கு பின்னர் இருவரும் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அப்போது பொருளாதாரம், நிதி, எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து செயல்பட்டு வருவது திருப்தி அளிப்பதாக இருவரும் மகிழ்ச்சி தெரிவித்தனர். இந்த உறவுகள் நீடிக்க வேண்டுமென்றும் இரு தலைவர்களும் குறிப்பிட்டனர். பிராந்திய மற்றும் சர்வதேச பிரச்சினைகள் குறித்தும், குறிப்பாக யுக்ரைன் விவகாரம் குறித்தும் ரஷ்ய அதிபருடன் பிரதமர் narendramodi விவாதித்தார். ரஷ்யா யுக்ரைன் இடையே பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்வு காணப்பட வேண்டுமென்றும் இதுவே இந்தியாவின் நிலைப்பாடு என்றும் அமைதி பேச்சுவார்த்தைக்கு இந்தியா முழு ஒத்துழைப்பு அளிக்கும் என்றும் பிரதமர் narendramodi தெரிவித்தார். வரும் காலங்களில் இரு நாடுகளுக்கு இடையே மேலும் உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் இரு தலைவர்களும் விவாதித்தனர். இதனைத் தொடர்ந்து ஜப்பான், சீனா நாடுகளின் பயணத்தை முடித்துக் கொண்டு தாயகம் புறப்பட்டார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ்குமார் திரிபாதி இன்று மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். புதுதில்லியில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. அப்போது கடற்படை தளபதியை மத்திய அமைச்சர் மகிழ்ச்சியுடன் வரவேற்று தமது அன்பை வெளிப்படுத்தினார். இதனிடையே தில்லியில் உஸ்பெகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்தார். அப்போது இந்தியா உஸ்பெகிஸ்தான் இடையே இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து முக்கிய ஆலோசனை நடத்தினார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களது செயல்பாடுகளை சிறந்த முறையில் அமைத்துக் கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு வலியுறுத்தியுள்ளார். தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், புதிதாக தேர்வு செய்யப்படும் உறுப்பினர்கள் இதற்கு முன்பு பணியாற்றிய உறுப்பினர்களின் செயல்பாடுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ஜனநாயகத்தின் நெறிமுறைகளை பாதுகாக்கும் உணர்வுடன் ஆக்கப்பூர்வமாக உறுப்பினர்கள் செயல்பட வேண்டும் என்றும் அதன் மூலம் நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்கள் எந்தவித இடையூறும் இல்லாமல் இயங்க ஒத்துழைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மத்திய நிதியமைச்சகத்தின் செலவினங்கள் துறையில் புதிய தலைமை கணக்கு கட்டுப்பாட்டு அதிகாரியாக டி சி ஏ கல்யாணி இன்று பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு முதல் இந்திய குடிமை கணக்கியல் சேவைகள் துறை அதிகாரியாக பணியாற்றிய அவர் தில்லி பல்கலைக்கழகத்தில் படித்து தங்கப்பதக்கம் பெற்றவர். பொதுநிதி மேலாண்மை, கணக்கியல், நிர்வாகம் மற்றும் ஆளுமைகளின் கூடுதல் நிபுணத்துவமும் பெற்றவர் கல்யாணி என்பது குறிப்பிடத்தக்கது. நேரடி பணப்பரிமாற்ற திட்டத்தின் மூலம் விவசாயிகள் உரக் கொள்முதலுக்கு தேவையான உதவிகளை மத்திய அரசிடமிருந்து பெறுவதற்கு முன்முயற்சி எடுத்தவர்களில் குறிப்பிடத்தக்கவராவார். எம் டி என் எல் நிறுவனத்தில் ஆன்லைன் மூலம் பணம் செலுத்தும் நடைமுறைகள் வழியாக டிஜிட்டல் மாற்றத்திற்கு முன்னிலை வகித்த அவர் இந்திய உரக்கழகம் போன்ற நிறுவனங்களிலும் பணியாற்றியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சகத்தின் முதன்மை தலைமை கணக்கு கட்டுப்பாட்டு அதிகாரியாகவும் அவர் பணியாற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தேயிலை ஆதார விலை வழங்க வலியுறுத்தி தமிழக சிறு குறு தேயிலை விவசாயிகள் மத்திய இணையமைச்சர் எல் முருகனுடன் இணைந்து மத்திய அமைச்சர் ஜிதின் பிரசாதாவை இன்று தில்லியில் சந்தித்தனர். இந்த சந்திப்பின் போது நீலகிரி மாவட்டத்தில் உற்பத்தியாகும் தேயிலைக்கு அடிப்படை ஆதார விலை வழங்க வேண்டும் என்றும் தங்களுடைய நீண்டகால கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். இது தொடர்பாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நீலகிரி விவசாயிகளின் கோரிக்கைகளை மத்திய இணையமைச்சர் ஜிதின் பிரசாதா ஆர்வத்துடன் கேட்டறிந்ததாகவும் அதற்கு தீர்வுகளை ஏற்படுத்தி கொடுப்பதாக உறுதியளித்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் தகுதியின் அடிப்படையில் புதிய டிஜிபியை நியமிக்க திமுக அரசால் இயலவில்லை என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரத்தை மேற்கொண்டுள்ள அவர் இன்று மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய எடப்பாடி பழனிசாமி மதுரை மாநகராட்சியில் இருநூறு கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருப்பதாக கூறினார். டிஜிபியை கூட திமுக அரசால் நியமிக்க முடியவில்லை என்று விமர்சனம் செய்த அவர் வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த முறையாவது முதலீடுகளை ஈர்க்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார்.